بسم الله الرحمن الرحيم.
ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் இனிய திருநாமத்தால் ஆரம்பம் செய்கிறேன். புகழனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கணிதத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாமல் அல்லாஹ்வின் பேரருளால் அவனுடைய மாபெரும் கருணையினால் புனிதம் நிறைந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நன்மைகள் அடைந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்வான நோக்கத்தோடு தொடர்ச்சியாக அல் அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களை பற்றி நாம் அறிந்து வருகின்றோம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமங்களை யார் முழுவதுமாக விளங்கி புரிந்து மனப்பாடம் செய்து மனதிலே பதிவு வைத்து அந்த அடிப்படையில் அமல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அந்த அடிப்படையில் நாம் ஒவ்வொரு பெயராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய முறைப்படி அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலே பெயரை நாம் அறிந்து வருகின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடியது அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் அல் அஹத், அல் வாஹித், இந்த இரண்டுமே அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்றுதான். அல் அஹத் என்பதும் அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்று, அல் வாஹித் என்பதும் அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்று. அஹத் என்று சொன்னால் ஒருவன், அல் வாஹித் என்று சொன்னாலும் ஒருவன். முஃபஸ்ஸிர்கள் விளக்கம் அளிக்கும் போது அல் அஹத் என்றால் தனித்தவன், அல் வாஹித் ஒருவன் என்றெல்லாம் விளக்கம் கொடுக்கின்றார்கள். எனவே அல் அஹத் என்ற வார்த்தை திருமறை குர்ஆனிலே அல்லாஹு தாலா சூரத்துல் இஹ்லாஸிலே மட்டுமே தான் வருகின்றது. குல் ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹ் நபியே நீர் கூறுவீராக அல்லாஹ் ஒருவன் தான் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்று அல் அஹத் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்போ அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்றுதான் அல் அஹத் என்பது. அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் என்றாலே அவன் ஒருவன் தான், அல்லாஹ் மட்டும்தான் என்ற நம்பிக்கை நாம் கொள்ள வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே அஹத் என்பதை இந்த இடத்திலே கூறியிருக்கின்றான். அப்போ அந்த அஹத் என்பது சூரத்துல் இஹ்லாஸில் மட்டும் வருகிறது. அந்த சூரா தான் சிஃபத்துர் ரஹ்மான், ரஹ்மான் அல்லாஹ்வினுடைய சிஃபத் சொல்லப்பட்டு ஒரு நபி தோழர் தொழு வைக்கும் பொழுதெல்லாம் சூரத்துல் குல் அல்லாஹ் அஹதை ஓதி ஓதி முடிப்பார்கள். இதை பற்றி கேட்கப்படும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த சூறாவை நேசிக்கிறேன், இது ரஹ்மான் அல்லாஹ்வினுடைய சிஃபத் சொல்லப்பட்டிருக்கிறது, அல்லாஹ்வுடைய சிஃபாத் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய பண்புகளை, அல்லாஹ்வுடைய தனித்தன்மையை பற்றி சொல்லப்படுகிறது. அப்போ அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகிற ஒரு முக்கியமான அம்சம்தான் அல் அஹத், அல்லாஹ் ஒருவன் தான், அவன் தனித்தவன் என்கின்ற அர்த்தத்தை தரக்கூடியதாக அஹத் இருக்கிறது. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரத்துல் இஹ்லாஸை பற்றி சொல்லும் பொழுது சுலுசுல் குர்ஆன், குர்ஆன் மூன்றில் ஒரு பகுதி என்று அந்த சிறப்பை குல் ஹுவல்லாஹு அஹதுக்கு இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். எனவே அல் அஹத் என்பதும் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்று. அதை நாம் உறுதியாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் ஒருவன் தான் என்ற செய்தியை இறைவன் இதன் மூலியமாக நாம் பதிவாக்குகிறான். இந்த பெயரின் மூலமாக அல்லாஹ்விற்கு மட்டும்தான் இந்த பெயர் சொந்தமானது. அல்லாஹ் தனித்தவன், அவனுக்கு எந்த இணையும் கிடையாது, அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது, அவனுக்கு இணையாக ஒருவரும் இல்லை, அவன் தனித்தவன் என்பதை அறிவிக்கக்கூடிய வகையில்தான் அல் அஹத் என்ற பெயர் திருமறை குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் திருப்பெயரில் ஒன்றுதான் அல் அஹத் என்பது. அதே போன்றுதான் அல்லாஹ்வுடைய திருநாமங்களில் ஒன்று அல் வாஹித், ஒருவன், அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை திருமறை குர்ஆனிலே அல் வாஹித் என்ற வார்த்தையை கிட்டத்தட்ட 22 இடங்களில் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு இருக்கின்றான். இதன் மூலியமாக அல்லாஹு தாலா அல்லாஹ் ஒருவன் தான் என்பதை பறைச்சாற்றுகின்றான். திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாஹித் என்பதை சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் பக்கராவிலே வருகிறது. இரண்டாவது சூராவினுடைய 163வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித் லா இலாஹ இல்லா ஹுவ ரஹ்மானுர் ரஹீம். வ இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான். இப்போ இறைவன் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவன் தான், ஒருவனாகத்தான் இருக்க முடியும், ஒருவன் தான் இறைவன் என்பதை அழுத்தமாக உலகத்திற்கு அறிவுரை செய்கிறது குர்ஆன். அதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுக்கு வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ் ஒருவன் தான். லா இலாஹ இல்லா ஹுவ, வணக்கத்திற்குரிய அவனை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் யார்? அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சூரத்துல் கஹ்ஃபினுடைய கடைசி வசனத்தில் கூட அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், குல் இன்னமா யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹும் வாஹித். நபி, இந்த மக்களிடத்தை சொல்லுங்க, குல் இன்னமா பஷரம் மிஸ்லுக்கும் யூஹா, உங்களை போன்ற ஒரு மனிதர் தான் நான், எனக்கு இறைவனுடைய புறத்திலிருந்து வஹி அறிவிக்கப்படுகிறது. இலாஹுக்கும் இலாஹும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒருவன் தான் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். இங்கேயும் இறைவன் வாஹித் என்பதை அவன் ஒருவன் தான், அவன் தனித்தவன் தான் அவன் என்பதை திருமறை குர்ஆன் எடுத்துரைக்கிறது. அதே போன்று சூரத்து யூசுப் 12வது சூராவினுடைய 39வது வசனத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அநியாயமாக சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுது தன்னுடைய சிறைச்சாலையினுடைய தோழர்களை பார்த்து ஓரிரை கொள்கையை பற்றி அறிவிப்பு செய்யும்போது சொன்னார்கள், யா சாஹிப சிஜின் அர்பாபு முத்தஃபர்ரிகுன் ஹைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். பல இறைவன் சிறந்தவனா அல்லது அனைவரையும் அடக்கி ஆளுகின்ற ஓர் இறைவன் சிறந்தவனா என்று தெளிவான முறையிலே அந்த சிறைச்சாலையுடைய தோழர்களுக்கு எடுத்துச் சொன்னார்கள். கேட்டார்கள், ஒருவன் தான் வாஹித் என்பதை அவர்கள் அங்கே சுட்டி காட்டுகிறார்கள். ஓர் இறைவன் தான் மேலானவன், அவன்தான் ஒரே இறைவன் தான், அவனை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும் என்பதை அங்கே அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா சூரத் ரஅதிலும் சொல்கிறான், குலில்லா நபி நீங்கள் சொல் அல்லாஹ் ஹாலிகுன் குல்லி ஷையின் உல் வாஹிதுல் கஹார். அல்லாஹ் தான் அனைத்தையும் படைக்கக்கூடியவன், அனைத்தின் மீதும் ஆற்றலோடு அனைத்து பொருளையும் படைக்கக்கூடியவன் அவன்தான், அவன் ஒருவன் தான் அனைவரையும் ஆட்டி படைக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தாலா அல் வாஹித் என்று அங்கே குறிப்பிடுகிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா திருமறை குர்ஆனின் மூலமாக அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்று அல் வாஹித் என்பதை சொல்லிக் கொடுக்கின்றான். எனவே அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான், அவன் தனித்தவன் தான், ஒருவனாகத்தான் இருக்க முடியும், அவனுக்கு எந்த இணையும் கிடையாது, அவனுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. அல்லாஹ் ஒருவன் தான். இபாதத்தினுடைய தௌஹீதினுடைய உலூஹியத், ருபூபியத், தௌஹீதினுடைய அல் அஸ்மா சிஃபாத் இவைகள் அனைத்துமே இந்த அல் அஹத் அல் வாஹித் என்பதில் அடங்கியிருக்கிறது என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய திருப்பெயர்களில் ஒன்றுதான் அல் வாஹித் என்பதும் அல் அஹத் என்பதும் அல்லாஹ் ஒருவன்தான் என்பதை பறைசாற்றக்கூடிய வகையில் இது அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமான பெயர். இது அவனை தவிர வேறு யாருக்கும் நாம் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஒரு அடியான் இதை சரியான முறையில் விளங்கி கொண்டால் அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றையுமே இணை கற்பிக்க மாட்டான். அல்லாஹுக்கு உரிய அந்த சிறப்புகளை வேறு எந்த மனிதர்களுக்கோ இறந்தவர்களுக்கோ கொடுக்க மாட்டான். எனவேதான் ஒவ்வொரு அடியார்களாகிய நாம் அல்லாஹ்வினுடைய அந்த அஸ்மாவுல் சிஃபாத், அஸ்மாவுல் அல்லாஹ், அஸ்மாவுல் ஹுஸ்னா அழகிய திருநாமங்களை நாம் மனதிலே நல்ல முறையில் விளங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய திருப்பெயர்களை சரியான முறையில் விலகி கொண்டால், புரிந்து கொண்டால், மனதிலே பதிவு வைத்துக் கொண்டால் அவன் ஒரு காலமும் அல்லாஹ்விற்கு இணை வைக்க மாட்டான், தவறான பாதை நோக்கி போக மாட்டான், அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றும் இணையாக்கி விட மாட்டான், அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் சஜிதா செய்ய மாட்டான், அல்லாஹ்விடம் மட்டுமே பிரார்த்திப்பான், அல்லாஹ்விடம் மட்டுமே அனைத்து தேவைகளையும் கேட்கக்கூடிய மனிதனாக மாறுவதற்கான அடிப்படையான விஷயங்கள் இந்த அஸ்மால் ஹுஸ்னா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் இருக்கின்றன. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய திருப்பெயர்களில் ஒன்றுதான் அல் வாஹித் என்பது. அல்லாஹ் ஒருவன், அல் அஹத் அவன் தனித்தவன், அவன் ஒருவன் தான், அவனுக்கு நிகராக எதுவுமே கிடையாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மகத்துவம் வாய்ந்த பெயர்கள் தான் இரண்டு பெயர்களும். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வுடைய பெயர்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் வாஹித், அல் அஹத் இரண்டும் ஒரு அர்த்தத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹ் தனித்தவன், அவன் ஒருவன், ஒருவன் மட்டுமே தான் என்று இறைவன் நமக்கு திருமறை குர்ஆனின் மூலமாக அவனுடைய பெயர்களை பற்றி நமக்கு உணர்த்தி காட்டுகிறான். எனவே அல்லாஹ்வுடைய திரு பெயர்களை மனதிலே பதிய வைப்போம், அதை விளங்கிக் கொள்வோம், புரிந்து கொள்வோம். அல்லாஹ்விற்கு எந்த ஒன்றையும் இணையாக்காமல் அவன் தனித்தவன், அவன் ஒருவன் தான், அவன் மட்டுமே வணங்குவதற்கு தகுதியானவன் என்பதை உணர்ந்து புரிந்து அதன் அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.